ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு துலாம் ராசிக்காரர்களே, இந்த ஆகஸ்ட் மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்கள் வாழ்க்கையில் எந்த மாதிரியான திருப்பங்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என உங்கள் தாயானவள் உங்கள் ஜாதகத்தை கணித்துவிட்டு சொல்ல வந்திருக்கிறேன். அதனால் இந்த பதிவினை முழுமையாக கேள் என் தங்கமே. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த மாதம் செலவுகள் நிறைந்ததாகவே இருக்கும். உங்கள் வருமானம் நன்றாக இருக்கும் என்றாலும் உங்கள் செலவுகள் அதிகமாக இருக்கலாம். இது உங்களை கவலை அடைய செய்யும். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் இந்த மாதம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் தொழிலில் இந்த மாதம் நிறைய முன்னேற்றங்களை நீங்கள் காண முடியும். ஆனால் சில மாதங்களில் ஜாதகக்காரர்கள் எச்சரிக்கையையும் விவேகத்தையும் காட்ட வேண்டும். உங்கள் ராசிக்கு அது போன்ற மாதமாக இது இருக்கின்றது. ஆறாம் வீட்டில் ராகு அமர்ந்து ஐந்தாம் வீட்டில் சனியும் எட்டாம் வீட்டில் குருவும் செவ்வாயும் பெயர்ச்சிப்பதால் ஒட்டுமொத்த உடல்நல கோளாறுகளும் மேம்படும். உங்கள் ஆரோக்கியத்தில் சிறிது கவனக்குறைவு ஜாதகக்காரர்களுக்கு தீங்கை விளைவிக்க கூடும். எனவே தனி நபர்கள் தங்கள் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டும். மாதத்தின் ஆரம்பம் நிதி விஷயங்களில் ஜாதகக்காரர்களுக்கு சற்று பலவீனமாக இருக்கும். ஏனெனில் அதிக வருமானம் இருந்த போதிலும் ஜாதகக்காரர்களின் செலவுகள் அதிகமாக இருக்கும். இது கவலையை ஏற்படுத்தும். பண மேலாண்மை நடவடிக்கைகளில் சரியான அளவு கவனம் செலுத்த வேண்டும். உங்கள் தொழிலை பற்றி பேசினால் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் சாதகமாக இருக்கும். பணிபுரியும் தொழில் வல்லுநர்கள் தங்கள் வேலை சுயவிவரத்தில் நல்ல பதவியை பெறுவீர்கள் மற்றும் அதில் பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வுக்கான வாய்ப்புகளும் உள்ளது. வியாபாரிகளுக்கு பாதை சற்று சிரமமாக இருக்கும். மாதத்தின் முற்பாதி சற்று வலுவிழந்து மாதத்தின் கடைசி வாரத்தில் நிம்மதி உண்டாகும். மாணவர்களுக்கு சவாலான நேரமாகவே இது இருக்கக்கூடும். தனி நபர்கள் தங்கள் படிப்பில் மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் சில சூழ்நிலைகள் உங்கள் படிப்பு முழுவதும் பிரச்சனைகளை உருவாக்கி கொண்டே இருக்கும். உங்கள் படிப்பில் வெற்றியை அடைய உங்கள் செறிவு நிலைகளை மேம்படுத்தவும். உங்கள் காதல் உறவு ஏற்ற தாழ்வுகள் நிறைந்ததாகவே இருக்கும். மேலும் உங்கள் திருமண உறவுக்கு வரும்போது மாமியார்களுடன் கவனமாக கையாளுங்கள். ஏனெனில் அது உங்களுக்கு ஒட்டுமொத்த உறவையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் குடும்ப வாழ்க்கையில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைந்திருக்கும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். துலாம் ராசிக்காரர்களே, உங்கள் காதல் குடும்ப உறவு பொறுத்தவரை துலாம் ராசிக்காரர்களுக்கு ஆகஸ்ட் மாதத்தில் உறவு மற்றும் காதல் விஷயங்களில் கலவையான பலன்கள் கிட்டலாம்.
இந்த மாத இறுதியில் திருமண வாழ்க்கையில் தவறான புரிதல்கள் ஏற்படலாம். உங்கள் ஆரோக்கியம் குறித்த கவலை உங்கள் வாழ்க்கை துணையை தொந்தரவு செய்யலாம். தாழ்வு மனப்பான்மை காரணமாக காதல் வாழ்க்கையில் பின்னடைவுகள் ஏற்படலாம். புதிய காதல் மற்றும் உறவில் ஈடுபட விரும்புபவர்கள் சரியான துணையை தேர்ந்தெடுப்பதில் வெற்றி பெறலாம். ஆனால் இந்த மாத இறுதியில் பின்னடைவுகள் ஏற்படலாம். துலாம் ராசிக்காரர்கள் தாம்பத்திய வாழ்க்கையில் தாம்பத்திய சுகத்தை அனுபவிப்பீர்கள். காதலர்கள் இந்த மாத இறுதியில் திருமணம் செய்து கொள்ளலாம். இந்த மாதம் ஆரம்ப காலத்தில் பிணைப்பு மற்றும் நெருக்கம் அதிகரிக்கலாம். இந்த மாத இறுதியில் தம்பதியினரோடு சில மோதல்கள் மற்றும் குழப்பங்கள் ஏற்படலாம். திருமண உறவில் நல்லிணக்கம் காண சுக்கிரன் பூஜையை மேற்கொண்டால் அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களே, உங்களுடைய நிதி நிலைமை ஆகஸ்ட் மாதத்தில் ஒட்டுமொத்த நிதி வளமும் நன்றாக இருக்கும். நீங்கள் நல்ல தொகையை சேமிக்கும் அதிர்ஷ்டசாலியாக இருக்கலாம். பரம்பரை சொத்துக்களால் ஆதாயங்கள் ஏற்படலாம். கடன்கள் சற்று குறையும். இந்த மாத இறுதியில் செலவுகள் அதிகரிக்கலாம். மனைவி பங்குதாரர் மூலமாகவும் அதிர்ஷ்டமான வருமானத்தை பெறுவீர்கள். பங்கு சந்தையில் வர்த்தகம் மற்றும் முதலீடு மூலம் ஊக்க தொகையாக நீங்கள் வருமானத்தை எதிர்பார்க்கலாம். தொழில் தவிர கூடுதல் வருமானத்தின் மூலம் முன்னேற்றம் காணலாம். ஆகஸ்ட் மாதத்தில் மருந்து மற்றும் மருத்துவமனையில் சேர்க்கும் செலவுகள் எதிர்பார்க்கலாம். வெளிநாட்டு பயணம் மற்றும் தொழில் தொடர்பான கடமைகளை சந்திப்பது தொடர்பான செலவுகள் அதிகம் இருக்கக்கூடும். மத மற்றும் ஆன்மீக நோக்கங்களுக்காகவும் செலவிடலாம். வாகனங்கள் மற்றும் வாழ்விட புனரமைப்பு இந்த மாதம் சில எதிர்பாராத செலவுகளை கொண்டு வரலாம். உங்கள் நிதி நிலை மேம்பட ப்ரஹஸ்பதி பூஜை உங்களுக்கு உதவியாக இருக்கும். துலாம் ராசிக்காரர்களே, உத்தியோக யோகம் பொறுத்தவரை உத்தியோகத்தில் மேலதிகாரிகளால் சாதனைகளும் அங்கீகாரமும் கிடைக்கக்கூடும். அணி சேர்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் உத்தியோக வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். பணியிடத்தில் உற்பத்தி திறன் அதிகரிக்கலாம். பெண் சக ஊழியர்களிடம் இருந்து ஆதரவு குறைவாக இருக்கலாம் மற்றும் சில நேரங்களில் அது தேவையற்ற பிரச்சனைகளை கொண்டு வரக்கூடும். பணியிடத்தில் தைரியமான முயற்சிகள் எதிர்பார்க்கப்படும். இது உத்தியோகத்தில் அதிர்ஷ்டத்தையும் வெற்றியையும் தரக்கூடும். இந்த மாத இறுதியில் வேலை அழுத்தமும் அதிகரிக்கும். துலாம் ராசிக்காரர்களுக்கு தொழிலில் நல்ல வாய்ப்பை எதிர்பார்க்கும் நேரம் இது. பணவரவு அதிகரித்த அளவு இருக்கும். புதிய பொறுப்புகளும் நம்பிக்கையையும் உற்சாகத்தையும் அதிகரிக்கும். உங்களுக்கு தலைமை பொறுப்பும் ஒப்படைக்கப்படும்.
சில சந்தர்ப்பங்களில் பதவி மற்றும் அதிகாரம் கூட இருக்கலாம். உத்தியோக ரீதியாக ஆவணங்கள் தொடர்பான விஷயங்களில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். துலாம் ராசிக்காரர்களால் மேற்கொள்ளப்படும் வணிகங்கள் வணிகத்தின் ஆதிக்கத்தை பதிவு செய்ய சாதகமான சூழ்நிலையை கொண்டிருக்கலாம். உங்கள் செயல்திறன் மேம்படும். நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செயல்படுவீர்கள். உங்கள் நடவடிக்கைகளில் சில மாற்றங்களையும் நீங்கள் மேற்கொள்வீர்கள். நல்ல லாபத்தை பெற வணிகத்தில் தலைமைத்துவம் மற்றும் ஆலோசனை தேவைப்படலாம். வாடிக்கையாளர்கள் திருப்தி அடைவார்கள். இது வியாபாரத்தில் அளவு மற்றும் லாபத்தில் அதிர்ஷ்டமான அதிகரிப்புக்கு வழிவகுக்கும். ஆகஸ்ட் மாதத்தில் உங்கள் தொழிலை விரிவாக்கம் செய்வது நல்லது. புதிய பங்குதாரர்கள் மற்றும் வாடிக்கையாளர்கள் வியாபாரத்தில் அதிர்ஷ்டத்தையும் செழிப்பையும் கொண்டு வருவார்கள். முதலீடுகள் நல்ல பலனை தரும். நிறுவனத்தின் சொத்துக்களுக்கான காப்பீட்டின் காரணமாக அதிக செலவுகள் இருக்கலாம். வருமான ஓட்டம் நன்றாக இருக்கும் மற்றும் வணிகத்தில் நிலையான வளர்ச்சியை உறுதி செய்யும். வியாபாரத்தில் கடன்கள் குறையும். உத்தியோகம் தொழில் மேன்மை பெற புதன் பூஜையை மேற்கொள்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். துலாம் ராசிக்காரர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ஆரோக்கியமானது சீராக இருக்கும் என்றாலும் இந்த மாத இறுதியில் சிறு உபாதைகள் ஏற்படலாம். பிள்ளைகள் மற்றும் தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தூக்கமின்மை தொல்லை அளிக்கலாம். தொற்று ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. சில சந்தர்ப்பங்களில் செரிமான தொடர்பான பிரச்சனைகளும் தொந்தரவு செய்யலாம். துலாம் ராசிக்காரர்களே, சுவையான உணவுகளுக்கு ஆசைப்படுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதால் ஆரோக்கியமாகவும் இருக்க சரியான உணவு பழக்கத்தை வளர்த்து கொள்ளவும் உங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் உடலில் நீரிழவு அளவு அதிகரிக்கும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உங்கள் ஆரோக்கியம் மேம்பட சுக்கிர பூஜையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். துலாம் ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு இந்த மாதம் கல்வியில் கலவையான பலன்களே கிடைக்கும். கல்வியில் கண்ணியமான செயல்திறனை நோக்கி வழிநடத்தும் சில அதிர்ஷ்டமும் மாணவர்களுக்கு இந்த மாதம் இருக்கலாம். ஆனால் தேர்வில் கருத்துக்களை முன்வைக்கும் போது தவறான தகவல் பரிமாற்றமாக இருக்கலாம். இந்த மாத இறுதியில் சில கவலைகள் மற்றும் குறைந்த நம்பிக்கை இருக்கலாம். முன்பு பெறப்பட்ட அறிவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவியாக இருக்கும். வெளிநாட்டில் உயர்கல்வி பெறுவதில் தாமதங்கள் மற்றும் தடைகள் ஏற்படலாம். கல்வியில் சிறந்து விளங்க விஷ்ணு பூஜையை மேற்கொள்வது உங்களுக்கு நன்றாக இருக்கும்.
என் அன்பு பிள்ளையே, இந்த மாதத்தின் பலன்களை முழுமையாக தெரிந்து கொண்டு பரிகாரங்களை முறையாக செய்து வந்தால் உங்களின் நல்ல பலன்களை முழுமையாக பெற்று தீமையான பலன்களில் இருந்து விலகி ஒரு நல்ல அமைதியான மனநிறைவான வாழ்வை நீங்கள் பெற்று விடுவீர்கள். நல்லதையே நினைத்தால் எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நான் எப்போதும் உன்னுடனே இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே.
ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி போற்றி.